மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று தான் சாப்பாடு. சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு அதிகப்படியான சக்தியும் பலமும் கிடைக்குதுங்க. சாப்பிட்றது மூலம் நமக்கு கிடைக்கிற சக்தியையும் பலத்தையும் நம்ம செய்கிற சில தவறான விஷயங்கள்னால நமக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாங்க, நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மள பல பேர் நைட் டைமில் சாப்பிட்ட உடனே தூங்க போயிடுவோம். ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க தூங்க போகணும். ஏன்னா நம்ம சாப்பிட்ட உணவு ஜீரணமாக நம்ம உடம்புக்கு சீரான ரத்த ஓட்டம் வேணுமாமாங்க. நம்ம சாப்பிட்ட அரை மணி நேரத்திலே தூங்க போகிறதுனால செரிமானத்துக்கு தேவையான ரத்தம் கிடைக்காம போயிருதாமாங்க. இதனால நம்ம வயிற்றுல சில செரிமான பிரச்சனைகள் ஏற்படுமாமாங்க. அதே மாதிரி சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலே குளிக்க போகக்கூடாது. ஏன்னா நம்ம குளிக்கும்போது நம்ம உடம்புல கை கால் பகுதியில் அதிகமான ரத்தம் தேவைப்படுமாமா. இதனால ஜீரண உறுப்புக்கு தேவையான ரத்தம் கிடைக்காம போயிருமாமாங்க. இப்படியே நம்ம தினமும் பண்றதுனால நம்ம ஜீரண உறுப்போட சக்தியை அது இழந்துருமாமாங்க. காலையில குளிச்சதுக்கு அப்புறம் 45 நிமிஷம் கழிச்சு தான் சாப்பிடணும். அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 மணி நேரம் கழிச்சு தான் குளிக்க போகணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடற்பயிற்சி செய்கிறவங்கள நம்ம பல பேர் பார்த்துருப்போம். ஆனால் இப்படி சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடற்பயிற்சி செய்யறது ஒரு தப்பான பழக்கங்க. ஏன்னா நம்ம உடற்பயிற்சி செய்யும் போது நம்ம உடம்புலையும் சரி தசைகள்லையும் சரிங்க அதிகமான வலி ஏற்படும். அந்த சமயத்தில் தசைகளுக்கு அதிகமான ரத்தம் தேவைப்படும். இதனால வயிற்றுல செரிமானத்துக்கு போதியமான அளவுக்கு ரத்தம் போகாததுனால குடல்ல செரிமான பிரச்சனைகள் ஏற்படுமாமாங்க. எப்பவுமே சாப்பிட்டதுக்கு அப்புறம் 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் உடற்பயிற்சி செய்ய போகணும். அதுதான் உங்கள் உடம்புக்கு பலத்தையும் தரும். சாப்பிடும் போதோ இல்லை சாப்பிட்டதுக்கு அப்புறமோ உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஊறுகாய், அப்பளம் இதெல்லாத்தையும் அதிக அளவு சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் உங்கள் வயிற்றுல எரிச்சலை உருவாக்கும். சாப்பிடும்போது டிவி பார்த்துட்டோ இல்லை புத்தகம் படிச்சுட்டோ இல்லை யாரு கூடயோ பேசிட்டோ சாப்பிடக்கூடாது. இந்த விஷயத்த நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க அடிக்கடி நம்மகிட்ட சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் இருக்குங்க. ஏன்னா சில சமயம் நம்ம சாப்பிட்ற உணவு மூச்சுக்குழாயில அடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால கூட உயிரிழப்பு ஏற்படலாம். காலையில் வெறும் வயிற்றுல பழங்களை சாப்பிட்றது மூலம் நம்ம உடம்புல இருக்க நச்சு பொருட்களை வெளியேற்ற முடியுமாமாங்க. ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் பழங்களை சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற பழங்கள் தான் ஃபஸ்ட்டு செரிமானம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ட உணவுகள் செரிமானம் ஆகும். இதனால நமக்கு வாயு தொல்லை ஏற்படுமாமாங்க. அதே மாதிரி நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் டீ குடிக்கிறதும் ஸ்மோக் பண்ணுறதும் நம்ம உடம்புக்கு கேடுதாங்க. இந்த மாதிரி பழக்கங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தால் நீங்கள் உடனடியாக இந்த பழக்கங்களை மாற்றிக்கோங்க. அதுதான் உங்கள் உடம்புக்கும் உங்கள் ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.